வேலூரில் கொரோனா ஊரடங்கால் அவதிப்பட்டு வரும் சிறு குறு தொழிலாளர்கள் 50 பேருக்கு 10 வகையான காய்கறிகளை இலவசமாக வழங்கிய சமூக ஆர்வலர். தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலையின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. இதனை கட்டுப்படுத்த தமிழக அரசு பல்வேறு கட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் எடுத்து வருகின்றது. மேலும் பல்வேறு கட்டுப்பாடுகளை கூடிய ஊரடங்கு திட்டத்தினையும் கடந்த 10ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை விதிக்கப்பட்டு அமலில் உள்ளது. பொதுமக்களுக்கு பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் உதவி செய்து வருகின்றனர். இந்நிலையில் வேலூர் மாவட்டத்தில் சாலையோரம் கடை வைத்து வியாபாரம் செய்யும் குடும்பத்தினர் ஊரடங்கு காரணத்தினால் தங்களின் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகின்றனர். இதனை அறிந்த வேலூர் சமூக ஆர்வலர் தினேஷ் சரவணன் வேலூர் மாவட்டம் வேலூரை அடுத்த ஏரியூர் பகுதியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட சிறு குறு தொழில் செய்து ஏழ்மை நிலையில் வசிப்பவர்களுக்கு 10 நாட்களுக்கு தேவையான 10 வகையான காய்கறிகளை இன்று வழங்கினார். மேலும் கடந்த ஆண்டு ஆட்சியில் இருந்த அதிமுக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சென்ற கொரோனா ஊரடங்கின் போது தினேஷ் சரவணன் பொதுமக்களுக்கு செய்த தொண்டுகளை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.